ஒரு லாங் ஜேர்னியை முடிச்சுக்கிட்டு ஒரு பஸ் நைட் டைம்ல ஒரு பஸ் ஹால்ட்ல வந்து நிக்குது. அந்த பஸ்ல இருந்து சில பேர் இறங்கி வரும்போது ஒரு அம்மா அந்த பஸ் ஹால்ட்ல இருக்க ஒரு சேர்ல வந்து உட்கார்றா. அதே பஸ்ல வந்த ஒரு பொண்ணு அந்த அம்மா பக்கத்துல போய் நிக்கும் போது அந்த அம்மா அந்த பொண்ணை பார்த்து கேட்கிறா, எங்கம்மா நீ ரொம்ப தூரம் போகணுமா, நீ என் கூட வா, நான் உன்னை நான் டிராப் பண்றேன், நான் ஒரு டாக்ஸிக்கு கால் பண்ணிருக்கேன்னு சொல்லும்போது, இல்லம்மா எங்க அப்பா வந்துருவாரு என்ன அழைச்சிட்டு போறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த டாக்ஸி டிரைவர் வந்துடுறாரு. அந்த டாக்ஸி டிரைவரும் அந்த அம்மாவோட பேக் எடுத்துட்டு போய் அந்த வண்டியில வைக்கலான்னு போகும்போது அந்த அம்மா மறுபடியும் இந்த பொண்ணை பார்த்து, நீ வாமா உன்னை சேஃபா நான் கூட்டிட்டு போய் உன் வீட்டுல டிராப் பண்றேன்னு சொல்லும்போது யோசிச்ச அந்த பொண்ணும், எனக்கு ரெண்டு நிமிஷம் டைம் தாங்க, நான் சீக்கிரமா போய் பாத்ரூமுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லும்போது, சரி நீ வர மட்டும் நான் கார்ல வெயிட் பண்றேன்னு அந்த அம்மா சொல்லிட்டு அந்த கார்ல வெயிட் பண்றாங்க. பாத்ரூமுக்கு போன பொண்ணு அவளோட ப்ளூடூத் எடுத்து காதுல மாட்டிக்கிட்டு போலீஸுக்கு கால் பண்றா. அவ சேஃபா இருக்கணுங்கிறதுக்காக சில ஆப்ஷனை தெரிவு செஞ்சு அவளோட சீக்ரெட் நம்பரை டைப் பண்ணி அந்த மெசேஜ் சென்ட் பண்ணிட்டு அங்கிருந்து அந்த வண்டியில போக ஆரம்பிக்கிறா. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு மறுபடியும் போலீஸ்ல இருந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் வருது. அதுக்கும் சரியான பதில கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் அசதியோட தூங்க ஆரம்பிக்கிறா. இவ தூங்குறத பார்த்து அந்த வயதான பொம்பளை அவளோட கையில இருந்த கர்ச்சீப்ல மயக்க ஸ்ப்ரே அடிச்சு அந்த பொண்ணு முகத்துல வச்சு ரொம்ப அழுத்துறா. மயக்கம் அடைஞ்ச பொண்ணு அவ கையில இருந்து அவளோட மொபைல் கீழே விழுந்துருது. கீழே விழுந்து ரெண்டு செகண்ட்ல அந்த மொபைலுக்கு போலீஸ் வாய்ஸ் மெசேஜ் வருது. அதுக்கப்புறமா எந்த ஒரு பதிலும் அந்த போலீஸுக்கு கிடைக்காதனால அந்த பொண்ணு ஏதோ பிரச்சனையில மாட்டிருக்கான்னு சொல்லி போலீஸ் நம்புறாங்க. அதுக்கப்புறமா அவ இருக்க லொகேஷனை தெரிவு செஞ்சு அந்த இடத்துக்கு சில போலீஸ்கள் அனுப்பி வைக்கிறாங்க. அந்த இடத்துக்கு போன போலீஸ் அந்த வண்டியை சேஸ் பண்ணி போயிட்டு அந்த வண்டியை மடக்குறாங்க. மடக்கி அந்த பொண்ணையும் சேவ் பண்ணிட்டு அந்த டாக்ஸி டிரைவரையும் அந்த வயசான பொம்பளையும் அரெஸ்ட் பண்ணி போலீஸுக்கு கொண்டு போயிடுறாங்க.
ஒரு லேட் நைட்ல பவித்ரா அவளோட ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட்டை முடிச்சிட்டு அந்த ரோட்டு வழியா நடந்து வந்து ஒரு டாக்ஸி பிடிச்சி வீட்டுக்கு கிளம்புறா. வண்டியில இருந்த பவித்ரா அவளோட மொபைல் எடுத்து அவளோட அம்மாவுக்கு கால் பண்றா. அம்மா நான் வர லேட் ஆகும், நான் ஒரு டாக்ஸி பிடிச்சி வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன், நீ என்ன பாத்துக்கிட்டு இருக்காம சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு, அதோட என்னோட மொபைல்ல பேட்டரி ரொம்பவே வீக்கா இருக்கு, நான் சீக்கிரமா வந்துருவேன்னு காலை கட் பண்ணிட்டு அந்த வந்த அசதியோட அந்த வண்டியில போக ஆரம்பிக்கிறான். இப்படியே கொஞ்சம் தூரம் போய்கிட்டு இருக்கும்போது அந்த டாக்ஸி டிரைவர் ஒரு தப்பான ரூட்ல போய்கிட்டு இருக்கிறத பார்த்து அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட கேட்கும்போது அந்த டாக்ஸி டிரைவரும் இல்ல மேடம் நான் உங்களை ஒரு ஷார்ட் கட் வழியா சீக்கிரமா வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போறதுக்கு தான் நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு வேகமா டிரைவ் பண்ண ஆரம்பிக்கிறான். சிச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்ட பவித்ராவும் ஏதோ தப்பா இருக்குன்ட்டு அவளோட மொபைலை பாக்குறா. அதுல பேட்டரி டவுன் ஆகிருக்கு. வண்டியிலே இருந்து கத்தி கூச்சலிடுறா பவித்ரா. அதை எதையுமே அவன் காதுல வாங்கிக்கிறாம எந்த ஒரு ஆள் நடமாட்டமும் இல்லாத ஒரு ஏரியாவுல போய் அந்த வண்டியை நிறுத்தி சீக்கிரமா அந்த பொண்ணு பக்கத்துல வந்து நின்று தப்பா நடக்க ட்ரை பண்றான். பயந்து போன பவித்ராவும் என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தி கூச்சல் இருக்கும்போது அந்த டாக்ஸி டிரைவர் சொல்றான், நீ எவ்வளவு கத்துனாலும் உன்னை காப்பாத்துங்க யாருமே வரமாட்டாங்க. பயந்து போன பவித்ராவும்
அவளோட ஹேண்ட்பேக்ல இருந்து பெப்பர் ஸ்ப்ரே எடுத்து அவன் மூஞ்சிலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுறான்.
அந்த கண் எரிவையும் தாங்கிக்கிட்டு டாக்ஸி டிரைவர் அந்த பொண்ணை அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இழுத்துக்கிட்டு போக ட்ரை பண்றான். அவன் பிடியில இருந்து தப்பிக்க முடியாத பவித்ரா அவ கராத்தே கத்துக்கிட்டு இருப்பா போல இருக்கு. அவளோட முட்டி காலம் அடிச்சு ஒரு ஏத்து ஏத்து அந்த டாக்ஸி டிரைவருக்கும் அந்த வலி தாங்க முடியாம அந்த இடத்துல கீழே விழுறான். அதுக்கப்புறமா பவித்ரா அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறான். இப்படியே ஓடி ஆள் நடமாட்டம் உள்ள ஒரு ஏரியா வந்து சேர்றான். அந்த இடத்துல பவித்ராவோட முகத்துல பெரிய ஒரு ஆபத்துல இருந்து தப்பிச்சிடுறோமோன்னு சொல்லி பெருமூச்சு விட்டு சந்தோஷப்படுறான்.
ஒரு நைட் டைம்ல ஆபீஸ் வேலையை முடிச்சிட்டு கல்பனா பைக் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறான். அப்படி போற வழியில ரோட்ல பைக் ரிப்பேர் ஆகி நின்னு போயிருது. பயந்து போய் பைக்கை விட்டு இறங்குன கல்பனா உதவிக்கு யாருமே இல்லையான்னு அந்த ரோட்டை பாக்குறான். அந்த ரோட்டோரமா இருக்கிற ஒரு வீட்டுல இருந்து ஒரு காலி பையன் கல்பனா பக்கத்துல வந்து நின்று அசிங்கமா பேசி தப்பா நடக்க ட்ரை பண்றான். இது தெரிஞ்சுக்கிட்ட கல்பனா அங்கிருந்து அவளோட ஹேண்ட் பேக் எடுத்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போறான். ஓடி போன பொண்ணு ஒரு பொண்ணு மேல மோதி அந்த பொண்ணை பார்த்ததும் அந்த பொண்ணு கிட்ட சொல்றா, இந்த பொறுக்கி எனக்கிட்ட தப்பா நடக்க ட்ரை பண்றான்னு சொல்லி. உடனே கோவப்பட்ட அந்த பொண்ணு முன்னாடி வந்து அவனை திட்டி அங்க இருந்த கல் எடுத்து ஓங்கும் போது அந்த பொறுக்கி அங்கிருந்து ஓடி போயிடுறான். அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சுன்னு கல்பனா கிட்ட அந்த பொண்ணு கேக்குறா. கல்பனாவும் பதட்டத்தோட பதில் சொல்றா. உடனே அந்த பொண்ணு அவளோட ஹேண்ட்பேக்ல இருந்த தண்ணி பாட்டில் எடுத்து அந்த பொண்ணுக்கு தண்ணியை குடிக்க சொல்றா. இப்படியே ரெண்டு பேரும் அந்த ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும் போது அந்த உதவிக்கு அந்த பொண்ணு பொண்ணா பிறந்தா நாங்க அசிங்கமா நினைக்க கூடாது, எந்த பிரச்சனை வந்தாலும் அதை பேஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும்னு அந்த பொண்ணு சொல்றா. ஏதோ கடவுளே வந்து காப்பாத்துன மாதிரி கல்பனா நினைச்சுக்கிட்டு அந்த பொண்ணுக்கு நன்றி சொல்றா. அதுக்கப்புறம் அவர் டாக்ஸி கால் பண்ணிருப்பா. அந்த டாக்ஸி அந்த இடத்துல வந்து நிக்குது. அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடலாம்னு சொல்லி அந்த பொண்ணை கூப்பிடும் போது அந்த பொண்ணு சொல்றா, என்ன நான் பாத்துக்கிறேன், நீ கவனமா வீட்டுக்கு போய் சேருன்னு சொல்லி அங்கிருந்து அனுப்பி வைக்கிறா. அந்த பொண்ணும் கார் பக்கத்துல வந்து நின்று கார் டோரை திறந்து அவளோட பேக்கை வச்சுட்டு அந்த பொண்ணை பார்த்து ஒரு பாய் சொல்லலாம்னு பார்க்கும்போது அந்த பொண்ணு அங்க காணும். அப்படியே கல்பனாவும் வீட்டுக்கு கிளம்பிடுறா. அந்த கார் டிரைவர் கல்பனாவை பார்த்து என்ன மேடம் ரொம்ப டென்ஷனா இருக்கீங்கன்னு கேட்கும்போது கல்பனாவும் அதுக்கு பெருசா எந்த ஒரு பதிலும் சொல்லாம அவ வீட்டுக்கு கிளம்புறா. அப்படியே ரோட்ல போய்கிட்டு இருந்த அந்த உதவிக்கு வந்த பொண்ணு திடீர்னு மாயமா மறைஞ்சு போறா.
சோபனாவும் அவளோட நைட் ஷிஃப்டை முடிச்சிட்டு அவளோட அம்மாவோட போன்ல கதைச்சபடியே ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு கிளம்புறா. இப்படியே அந்த ஆட்டோ ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் ஆகுது. அந்த இடத்துல ஆட்டோ டிரைவரை பார்த்து சோபனா கேக்குறா, என்னத்தினால ஆட்டோ நிறுத்துனீங்கன்னு சொல்லி. அதுக்கு அந்த ஆட்டோ டிரைவர்னு சொல்றாரு, இதுக்கு மேல வண்டி கிளம்பாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணும் ஆட்டோவை விட்டு கீழே இறங்கி அந்த ஆட்டோல வந்ததுக்கான பணத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து வேகமா நடக்க ஆரம்பிக்கிறா. இப்படியே கொஞ்சம் தூரமா நடந்து வந்த பொண்ணு ரெண்டு பேர் பைக்கை வச்சுக்கிட்டு நிக்கிறத பார்த்துட்டு அங்கிருந்து வேக வேகமா நடந்து இன்னொரு இடத்துக்கு போய் அங்கிருந்து வேகமா நடக்க ஆரம்பிக்கிறா. அந்த இடத்துல இருந்து பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அந்த பசங்களை காணோம். ஒரு பெருமூச்சு விட்டுட்டு முன்பக்கமா பார்க்கும்போது அந்த பசங்க ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. அந்த பசங்க கிட்ட சொல்றா, ஒரு நிமிஷம் நின்னுங்க, என்னோட அம்மாவுக்கு நான் ஒரு கால் பண்ணிடுறேன். அப்படி சொல்லும்போது அந்த பசங்க சொல்றாங்க, அது ஒன்றும் தேவையில்லை, நீங்க எங்களை பார்த்துட்டு பயந்து வரும்போது உங்களோட ஹேண்ட்பேக்ல இருந்து போன் எடுக்கும்போது உங்களோட ஏடிஎம் கார்டு கீழே விழுந்துருச்சு, அதை உங்ககிட்ட கொண்டாந்து கொடுத்துடலாம்னு சொல்லித்தான் நான் உங்க பின்னாடியே வந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த கார்டை அவங்க கையில ஒப்படைச்சிட்டு அங்க இருந்து அந்த பசங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. எல்லா பசங்களும் தப்பானவங்களா இருப்பாங்கன்னு சொல்லி நாங்க நம்பிடக்கூடாது. ஒரு சில பசங்களும் நல்லவங்க இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.